ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோஸ் வந்துட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரே கொஸ்டின் என்னன்னாக்கா, வித்தவுட் investment இல் ஒரு நல்ல Earning App இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்புக்கான லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்டில் வந்துட்டு பின் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்படி ஷோ ஆகும். இரநூறுவா உங்களுக்கு ரெஜிஸ்டர் போனஸாக வந்துட்டு கொடுத்துருவாங்க. பிளேயர்ஸ் ஆர்டர் இருக்கா, அதை வந்துட்டு கொடுத்துக்கோங்க. அது கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த அமௌண்ட் வாலெட்டில் ஆட் ஆகிடும். டெய்லி இன்கம் ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. அதெல்லாம் வச்சு நம்ம ஃப்ரீயாகவே வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஓகேவா? என்னோடய வேலெட்டில் நானூற்றி அறுபத்தி எட்டு ரூபா இருக்குது. ஜஸ்ட் டூ டேஸ்லேயே நான் வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் வரையும் earn பண்ணியிருக்கேன். அந்த அமௌண்ட்டை விட்ராலும் பண்ணிவிட்டேன். அதோட ப்ரூஃபும் உங்களுக்கு நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இந்த ஆப்பில் நமக்கு ஃப்ரீயாக ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்துட்டு நம்ம டெய்லி ரெஃபர் பண்ணுறது மூலியமாகவும் நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல இன்கம் வந்துட்டு கிடைக்குது. ஸோ இந்த ஆப்புக்கான ஃபுல் எக்ஸ்பிளைன் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பில் எப்படி earn பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், எனக்கு கீழே வந்துட்டு இரநூத்தி மூணு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே வந்துட்டு ஜஸ்ட் ஃப்ரீ மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரீயாகவே எல்லாருமே வந்துட்டு இந்த ஆப் மூலியமாக earn பண்ணிட்டு இருக்காங்க. டோட்டல் earnings வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா இந்த ஆப்பில் நான் ஃப்ரீயாக earn பண்ணது. தென் இந்த ஆப்புக்கு மட்டுமே நான் வந்துட்டு ஒரு அஞ்சு ஐடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஐடிக்குமே வந்துட்டு நான் ஒவ்வொரு அமௌண்ட் விட்ரால் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த மாதிரி மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் யூஸ் பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்துட்டு இந்த ஆப் மூலியமாக எடுக்கலாம். தென் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்டுமே நம்மளோட டெலிகிராம் சேனலில் தான் நான் எல்லா அப்டேட்டுமே கொடுப்பேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் நம்ம விட்ரால் பண்ண அமௌண்ட் வந்துட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸாவது நம்ம வெயிட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உடனே நமக்கு ரிசீவ் ஆகாது, கொஞ்சம் டிலே ஆகி தான் நமக்கு வந்துட்டு அமௌண்ட் ரிசீவ் ஆகுது. ஸோ பக்காவாக அமௌண்ட் எல்லாமே ரிசீவ் ஆகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே earn பண்ணிக்க முடியும்.